தமிழக முதல்வர் ஸ்டாலினை கடும் தாக்கி தூத்துக்குடியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் பரபரப்பு பேச்சு. திமுக அமைச்சர் பொன்முடி பெண்களை கொச்சைப்படுத்தி ஆபாசமாக பேசியதை கண்டித்தும் அவர் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்க தவறியதை கண்டித்து தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் இன்று மாலை தூத்துக்குடி டூவிபுரம் பெல் ஸ்கூல் அருகில் முன்னாள் அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஏன் கைது செய், கைது செய், பெண்களை கொச்சைப்படுத்திய பொன்முடியை கைது செய். விடியா திமுக அரசின் அராஜக அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். விடியா திமுக ஆட்சியில் கட்டுப்பாட்டில் இல்லை, கட்டுப்பாட்டில் இல்லை, அமைச்சர்களும் கட்டுப்பாட்டில் இல்லை.
தலைவர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணையின்படி நடைபெறுகின்ற இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வீறு கொண்டு இன்றைக்கு அருமையான ஒரு கூட்டணி அமைத்து இன்னைக்கு தமிழகத்தையே கலங்கும் விதமாக திமுகவுக்கே ஒரு சவுக்கடி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டாலின் வந்து என்ன பேசுறேன்னு தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்கான். ஸ்டாலின் என்ன பேசுறேன்னு தெரியாம பேசுறதுனாலதான் அவன் ஸ்டாலினுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருக்கின்ற பொன்முடி இன்றைக்கு பெண்களை பற்றி மிகவும் கேவல கேவலமாகவும் இந்து மதத்தை பற்றி மிகவும் கேவலமாகவும் பேசி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த வைத்தறிச்சலும் ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் இன்றைக்கு திமுக அரசு இன்னைக்கு பொன்முடியை போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழக மக்களை காட்டுமிராண்டித்தனமாக பேசுவதன் காரணமாக தமிழகமே கொந்தளித்திருக்கின்றது. இன்னைக்கு தமிழகத்தில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அனைவரும் பொன்முடியை கண்டித்து பொன்முடியை ராஜினாமா செய்ய வேண்டும், அமைச்சருக்கே லாயக்கில்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை இன்னைக்கு எல்லோரும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்துக்களை இழிவாக பேசுவது, இந்து மக்களை வேண்டுமென்றே கொச்சைப்படுத்துவது போன்று பேசுவது, சைவ வைணவ மதத்தை இழிவாக பேசி ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தம தாய்மார்களை ஒட்டுமொத்த தாய்மார்களையும் கேவலப்படுத்தும் விதமாக இன்னைக்கு தமிழகத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஸ்டாலின் எந்தவித கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் கருணாநிதியை இந்து மதத்தை பற்றி பேசும்போது இந்துக்கள் என்றால் ஒரு திருடன் என்று சொன்னவர் தான் கருணாநிதி. ராமரை பற்றி சொல்லும் போதும் ராமர் என்ன பெரிய இன்ஜினியரா, இலங்கைக்கு பாலம் போட்டிருக்காரு, அந்த காலத்துல பாலம் போட்டிருக்காருன்னு எதை எடுத்தாலும் இந்துக்களை பற்றி கேவலமாக பேசியவர் தான் அது கருணாநிதி. அவருக்கு பிறந்திருக்காங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்னைக்கு சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி தான் தமிழக வருடப்பிறப்பு. தமிழக வருடப்பிறப்பு சித்திரை ஒன்னாம் தேதி தான் தமிழக வருடப்பிறப்பு. இவர் தமிழக தமிழக மக்களுக்கு இந்த வருடப்பிறப்பில் வாழ்த்து சொன்னாரா? சொல்லவில்லை. தமிழக மக்களை வஞ்சித்துக் கொண்டே ஆட்சி செய்வர் செய்பவர் தான் அவர். இன்னைக்கு அவர் திராவிட மாடல் என்கிறார். திராவிட மாடல்னா என்ன? நீ வந்து தெலுங்கனா இருக்கலாம், முதலமைச்சர் தெலுங்கனா இருக்கலாம், யாராவது தெலுங்கனா இருக்கலாம். அதுக்காக அதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் திராவிடர்கள் அல்ல. திராவிட தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் தான். அந்த தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் இன்றைக்கு திமுக அரசு, திமுக ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லோருமே பேசிக் கொண்டே இருக்கின்றார்கள். இதை கண்டித்து தூத்துக்குடியில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக பொன்முடி உடனடியாக அவரே பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவரை பதவியிலிருந்து, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். இல்லை என்றால் நான் பொன்முடி பேசியதை ஆதரிக்கிறேன் என்று முத்துவேல் கருணாநிதி என்கிற முதலமைச்சர் செய்ய வேண்டும். நீ ஆதரிக்கியா? முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பொன்முடி பேசியதை ஆதரிக்கிறீர்களா? ஆதரித்தால் அவரை அமைச்சராக வைத்துக் கொள்ளுங்கள். ஆதரிக்காவிட்டால் உடனே உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க நீக்க வேண்டும். இதுதான் தமிழகம் மக்களின் ஒட்டுமொத்த கருத்தாகும். எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இதை வலியுறுத்தி இன்னைக்கு தீவிரமாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இன்னும் அவரை நீக்கவில்லை என்றால் எடப்பாடியார் அவர்களின் ஆணையை பெற்று இன்னும் தொடர் போராட்டங்களாக தமிழகம் முழுவதும் எடப்பாடியார் அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, ஒன்று, பொன்முடி இந்துக்களை பற்றி பேசியதையும் தாய்மார்களை பற்றி பேசியதையும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் பொன்முடி பேசியது சரி என்று முதல்வர் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டு தான். நீ எதை சொல்ல போகிறாய்? நீ அமைச்சராக அவரை வைத்துக் கொண்டால் ஒட்டுமொத்த தமிழகமும் உன்னை எதிர்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக நீ நீக்காவிட்டால் ஸ்டாலினை நீ ராஜினாமா செய் என்பதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாகும். ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒன்னு, பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு, இல்லை என்றால் நீ ஸ்டாலினை நீ முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகு. இதுதான் கோரிக்கை. இதை ரெண்டில் ஏதாவது உன்னை நீ செய்வாய் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.